இவ்வளோ பெரிய மீனை நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, இதை வந்து நம்ம குழம்பு வைக்க போகிறோம். இதை வந்து நம்ம கிரில் பண்ண போகிறோம். கிரில்லு இந்த மீனை ஃபஸ்ட்டு சுத்தம் பண்ணிடுவாங்க. தள்ளி விடுல ஆச்சு. இதுக்கடுத்து நம்ம என்ன பண்ணோம்னா, இதை அப்படியே கீறி ஃபுல்லாக அப்படியே மசாலா தடவி அப்படியே நம்ம கிரில் பண்ண போகிறோம். அப்படியே வீடியோ ஃபுல் ஒரு கோடு இந்த அளவுக்கு கோடு போட்டால் தான் மசாலா நல்லா சாரும். நம்ம வந்து சிம்பிளாக தான் பொரிக்க போகிறோம். பாருங்கள், இது நம்ம ஊரில் மட்டும்தான். ஃபஸ்ட்டு இதை கொட்டிக்கிறோம். இப்போ பெப்பர் பொடி கொட்டுவோம்.
கீழே போடு.
ஒரு இதை ஃபுல்லாக அப்படியே கொட்டிடுவோம். பாருங்க, இஞ்சி பொடி பேஸ்ட்டு இல்லை ஆயில் ஊற்ற போகிறோம்.
இதுதானே
எடுத்துருவாங்க. இல்லை இப்போ மிஸ் பண்ணிடுவோம் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அந்த ஒரு டீஸ்பூன் அளவு.
மிக்ஸ் இல்லை, மிக்ஸ்
இப்போ வந்து நம்ம புதினா ஃபஸ்ட் சேர்த்துக்கிறோம்.
மல்லிடாது.
ஆ மல்லி இந்த இருக்குது புதினா, இதையும் அப்படியே சேர்த்துட்டு பாருங்க கொஞ்சமாக உப்பு. ஏன்னா ஆல்ரெடி நான் போட்டிருந்த பற்றில மசாலா அதில் வந்து இருக்கு. இப்போ நம்ம லைட்டாக தூக்கிறோம், செய்ய ஆரம்பிச்சிடும். மசாலா எப்படி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்னு சினிமேட்டிக்கில் தான் எடுக்கிறது.
ம்.
எலுமிச்சை பழம் புழிஞ்சி போடுங்க.
எப்படி பண்ணுறாங்க
நீ எடுக்கிறத போட்டுருக்கலாம்.
போட்டு முடிச்சாச்சு. பாருங்க மசாலா எந்த அளவுக்கு நல்லா சேர்ந்துருச்சு, இந்த அளவுக்கு சேர்ந்துருச்சு. நம்ம அப்படியே கிரில் பண்ண ஆரம்பிச்சிருவோம்.
இல்ல, ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகல. கிட்டத்தட்ட
அதுலேயே பாருங்க, நம்ம மீன் பாயில எல்லாம் சுற்றி முடிச்சாச்சு. இங்க பாருங்க, எரிஞ்சு இருக்கு, நம்ம போட்டுருவோம்.
காலையில இந்த மூஞ்சி போடுறது, சாயந்தரம்.
வாங்க கொஞ்சம் மட்டும் இருக்கு இருக்காங்க. இந்த இருக்கணும்.
கறி குழம்பு.
மீன் மீன் ஃப்ளேவர் மட்டும் எனக்கு தெரில, அப்படியே கறி சாப்பிட்ற மாட்டே இருக்கு. பாருங்க, எனக்கு செம்மையா வந்திருக்கு. ம்
போதும்.
செம்ம டேஸ்ட்டு.